Erode நகரை பசுமை நகரமாக மாற்றுவதன் ஒரு பகுதியாக அல் அமீன் பள்ளி முன்னாள் மாணவர்கள் மற்றும் ஈரோடு எக்கனாமிக் சேம்பர் சார்பில் மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஈரோடு மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதியில் ஏராளமான தோல் மற்றும் சாய தொழிற்சாலைகள் உள்ளன. இங்கிருந்து வெளியேறும் கழிவு நீரினால் நீர்நிலைகள் மாசுபடுவதோடு புற்றுநோயின் தாக்கமும் அதிகரித்திருப்பதாக கூறப்படுகிறது. இதனை கருத்தில் கொண்டு ஈரோடு அல் அமீன் மெட்ரிகுலேஷன் பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் மற்றும் ஈரோடு எக்கனாமிக் சேம்பர் சார்பில் மாணவ மாணவிகளுக்கு மரக்கன்றுகள் வழங்கி அவற்றை வளர்க்க வேண்டிய அவசியம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு பள்ளியின் முன்னாள் மாணவர் சங்க தலைவர் டாக்டர் அப்துல்லா தலைமை வகித்தார். ஈரோடு மாநகராட்சியின் துணை மேயர் செல்வராஜ், நகர்மன்ற உறுப்பினர் ரமேஷ் முன்னிலை வகித்தனர். மரங்களை நடுவதன் மூலம் இயற்கை வளத்தை பெருக்கி ஈரோடு நகரை பசுமையாக மாற்ற வேண்டியதன் அவசியம் குறித்து பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. வாழை, தென்னை உள்ளிட்ட பல்வேறு வகையான மரங்களை வளர்ப்பதன் மூலம் பொதுமக்களுக்கு கிடைக்கும் பயன்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலான பதாகைகளை நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஏந்தி நின்றனர். இதனைத் தொடர்ந்து பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகள் நடப்பட்டது.